வணக்கம். இன்னைக்கு நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பக்கம் கொல்லப்பட்டி ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் ஆயிரம் அடி, எழுநூற்றம்பது அடியில் ஏழரை ஹெச்பி TEXMO மோட்டர் இறக்க போகிறாங்க. டைம் பதினோரு மணி. காலையில் நம்ம ஆறரை மணிக்கெலாம் சைட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் வண்டிக்கார் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. குழியும் தோண்டியாச்சு. நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் காங்கிரீட் போகிறதுக்காக வெயிட்டிங். தண்ணி இல்லை. நம்ம இறக்குற மோட்டாராக இருந்தால் நம்ம இறக்கி தண்ணி எடுத்துருப்போம். குழி ஃபுல்லாகவே கல் தான், பாறையெல்லாம் உடச்சி தான் எடுத்திருக்கோம். பாறை பாருங்க, இதில் வந்த பாறைகள்லாம் என்ன சைஸில் இருக்குன்னுட்டு. ஒரு மூணு குழி பாறையில் மாட்டிட்டோம். இல்லை உடச்சி எடுத்து ஒரு வழியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு மணி நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வண்டி இப்போ தான் வந்திருக்கு. ஏழரை ஏக்கர் காடு இவங்களது. ஃபுல்லாகவே வந்து பாறை ஏரியா. பக்கத்துலேயே பாறை, இங்கேயே பாறை தான் இருக்குது. ஃபுல்லாக பனை மரம் தான் இருக்குது. ரெண்டு போர் போட்டிருக்காங்க. முன்னாடி ஒரு போர் போட்டு தண்ணி இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக போட்டது ஆயிரம் அடி போரு. இது தண்ணி நல்லாயிருக்கு. ஐநூற்றம்பது அடியில் தண்ணி வந்திருக்கு. ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி குறையாமல் இருக்கும். டெஸ்டிங் ஓட்ட போகிறோம். வண்டியிலே இருக்கணும் பேனலு. இவங்க இறக்குனாங்க அப்படின்னா பேனல் இறக்கி வச்சு டெஸ்டிங் ஓட்டி தண்ணி பிடிச்சி தான் காங்கிரீட் போட்டாகணும். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். டைம் பன்னெண்டராக போகுது. மோட்டார் எரெக்ஷன் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நாற்பத்தஞ்சு ஸ்டேஜு, கப் டைப்பு, ஏழரை ஹெச்பி, ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. வண்டி லேட்டாக வந்து இப்போது இறக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப காங்கிரீட் போகிறதுக்கு தண்ணி எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. காங்கிரீட் போட்டாச்சு. இன்னும் டெஸ்டிங்கே போடல. இன்னும் எங்கிற ஸ்லோவாக போயிட்டுருக்கு ஒர்க்கு. வெயில் இல்லை சுத்தமாகவே, டல் கிளைமேட்டு. ஒன்றரை டெலிவரி போட்டு விட்டுருக்கோம். டெஸ்டிங்காக மோட்டரை இறக்கும் போதே ஒரு முந்நூறு அடி இறக்கிட்டு டெஸ்டிங் ஓட்டியிருக்கோம். ஒன்றரையில் ஒரு ரெண்டு அடி தூரம் போய் அடிச்சுக்கிட்டு இருக்கு. லைட்டாக சேறு சேராக வந்துட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் ஃபிட் பண்ணியாச்சு. தண்ணி எடுத்துகிட்ருக்கோம். வெயில் இல்லை. அஞ்சு ஆம்ஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃப்ரீக்குவன்சி பன்னெண்டு பதிமூணு போயிட்டுருக்கு. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் அறுநூற்றி நாற்பத்தி மூணு வாட்டு பேனல், பதினாலு பேனல் வச்சுருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு முடிஞ்சது. டைம் மூணு மணி ஆக போகுது. இப்போ தான் மோட்டாரை இறக்கி கொடுத்தாங்க ஒரு வழியாக. ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி புஷ் பண்ணியாச்சு, பெயிண்டிங் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே தான் வந்து பேனலை வந்து மேலே ஏற்ற போகிறோம். லைட்னிங் அரெஸ்ட் ரெடியாக இருக்குது. இன்னும் லைட்னிங் அரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கொட்டி பேக் பண்ணோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வேலை முடிஞ்சது. டைம் நாலே கால். இப்போது மலைத்தூறல் கண்டிஷன், ஃபுல்லாக டல் கிளைமேட் தான். கொஞ்சம் கூட வெயில் கிடையாது. லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி இங்கே ஃபிட் பண்ணியிருக்கோம். கெமிக்கல்லாம் பேக் பண்ணி ஏர்த்திங்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
பேனல் லோட் பண்ணி டேக் அடிச்சாச்சு. எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அறுநூற்றி நாற்பத்தி மூணு வாட்டு பேனல் ஒவ்வொன்றும். மோட்டார் ஏழு புள்ளி அஞ்சு H P TEXMO அக்வாடெக்ஸு ஏசி த்ரீ பேஸ் எட்டு நாற்பத்தஞ்சு ஸ்டேஜ் தொள்ளாயிரம் அடி வரைக்கும் இறக்கலாம் அந்த மோட்டாரை. ஏழாயிரம் litre per hour. Motor wire pipe customer provide பண்ணிட்டாங்க. ஆன் பண்ணி பார்ப்போம் தண்ணி வருதா இல்லையான்னு தெரியல. ரொம்ப டல் கிளைமேட்டாக இருக்குது. ஒன்று ரெண்டு தூரல் விழுந்தது. ஃப்ரீக்குவன்சி ஆறு ஏழு தான் போகுது. நமக்கு ஒரு பதினொன்று பன்னெண்டாச்சும் வந்துச்சுன்னா தண்ணி வரும். பார்ப்போம் வருதா அப்படின்ட்டு. வெயில் லைட்டாக வந்திருக்கு. இப்போது ஆறு டு ஏழாம் ரேஞ்சு போயிட்டுருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் ஒரு ஒரு அடி தள்ளி ஊற்றிட்டுருக்கு. ஒன்றரை டெலிவரி. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். மோட்டார் ஒயர் பைப்பு கஸ்டமர் தான். நம்ம panel structure drive labour lightning arrest transport மட்டும்தான். எழுநூற்றம்பது அடியில் ஏழரை ஹெச்பி டெக்ஸ்மோ அக்வாடெக்ஸு ஆசீர்வாத் பைப் ஒன்றரை இன்ச்சு பெனலக்ஸ் கேபிள் போட்டிருக்காங்க. ஓகே, பாய்.